Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ayothi ராமர் சிலையோட உண்மையான வயது என்னன்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அது அயோத்தியில் இப்போது ஜனவரி 22ஆம் தேதி பிரதிஷ்டை பண்ணப்பட்ட balaramar ஓட உண்மையான ஏஜ், அதாவது அந்த கல்லுக்கான வயது என்னன்னு சொல்லி நிறையா பேர் வந்து சோசியல் மீடியாவில் எல்லாமே வந்துட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையான வயது என்னன்னு அங்கே இருக்க ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் வந்து அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த கல் வந்து 400 வருஷத்துக்கு முன்னாடி கல் அப்படின்னு நிறையா சொன்னாங்க. ஆனால் இந்த உண்மையான கல்லோட ஏஜ் என்னன்னு சொல்லிட்டு நான் இப்போ சொல்கிறேன். balaramar ஓட ஹைட்டு வந்து என்னென்னா 51 அங்குலம் சிலை, அதாவது 51 அங்குலம் வச்சுருக்காங்க அந்த சிலை. இந்த சிலையை வந்துட்டு கருப்பு கிரானைட் கல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கருப்பு கிரானைட் மூலிமா தான் வந்துட்டு இந்த சிலையை செஞ்சுருக்காங்க. இந்த சிலை வந்து இவர் மட்டும் ஒரு சிலை மட்டும் செய்யலை, பளிங்கு கல்லால் ஒன்று, அப்புறம் கருங்கல்லால் ஒரு சிலை, இந்த கருப்பு கல்லால் ஒரு சிலை. இந்த 3 சிலையிலையும் ஒரு சிலை தான் வந்துட்டு கருவறையில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. மீதி இருக்க சிலை எல்லாமே வெளியில் வந்து பிரதிஷ்டை பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு தெரியல. இந்த ராமர் சிலை வந்துட்டு 2.5 பில்லியன் ஆண்டுகள், அதாவது 250 கோடி ஆண்டுகள் பழமையானது என்று பெங்களூரில் உள்ள National Institute of Rock Mechanism இயக்குனர் HS Venkatesh தெரிவித்திருக்காரு. இந்த கல்லோட வயதை வந்துட்டு இயற்பியல் இயந்திரம் மூலம் பகுப்பாய்வு செஞ்சதுனால NIRM ஈடுபட்டுள்ளது. அயோத்தி ராமர் சிலையை செய்ய பயன்படுத்தின கல்லோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ணஷீலா. அதாவது இந்த கல் ஒவ்வொரு கல்லுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க. அப்படி இந்த balaramar ஐ செதுக்கப்பட்ட கல்லோட பேர் வந்து கிருஷ்ணஷீலா அப்படிங்கிற ஒரு கல். இந்த கல் வந்து கருப்பு நிறத்துல தான் பெயர் படுது. இந்த கல் வந்து எத்தனை ஆண்டு ஆனாலும் அது அதோட தன்மை மாறும், அதாவது அரிப்பு ஏற்படாமல் அப்படியே இருக்கும். உதாரணமாக என்ன சொல்கிறேன்னா, இப்போ எல்லா கோயிலையுமே வந்துட்டு அந்த சிலை மேலே வந்துட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதாவது பால், தயிர், மோர் எல்லாமே ஊற்றுவாங்க. வெண்ணெய் எல்லாம் ஊற்றும் போது அதோட அந்த கல்லும் அந்த திரவத்தோட ரியாக்ஷனும் கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி அந்த கல் வந்து காலப்போக்கில் அரிப்பு ஏற்படும். ஆனால் இந்த கல் வந்து எப்படின்னா, என்ன திரவத்தை மேலே ஊற்றினாலும் அது ரியாக்ஷன் வந்து காட்டாமல் அது மேலே மேலே இறுகத்தன்மையாகி எந்த ஒரு அஃபெக்ட்டுமே ஆகாத காலப்போக்குலேயும் அந்த சிலை அப்படியே இருக்கிற மாதிரி அந்த கல்லுக்கு வந்துட்டு ஒரு பவர் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி பல கோயில்கள் வந்து நம்ம சிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது அந்த கல் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட 5000 வருடத்துக்கு மேலே அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சிலையை செதுக்குன அவரோட பேர் என்னன்னா யோகிராஜா அவர் பேர். அயோத்தி ராமர் சிலையை உருவாக்குனது வந்து சிற்பி யோகிராஜ். அவர் தான் வந்து என்னன்னா, இந்த கல் வந்து எங்கே எடுத்தாங்கன்னா மைசூரில், அதாவது கர்நாடகாவில் மைசூர் மாவட்டத்தில் ஜெயபுரா ஹேபள்ளி கிராமத்தில் இருக்கிறது தான்.